அது புங்கா மரம் பூக்குமா, புண்ணியர சொன்னா. ஐயோ மன்னவா, ஐயோ மன்னவா, ஐயோ, எங்க தேடுவேன் நான், எங்க தேடுவேன்? இல்லைங்க, ஆவேசம். அந்த ஆவேசத்துல அந்த ஆவேசத்துல நான் கை அங்க போயிடுச்சு. எங்க வீட்டுக்காரர் காணுமே. ஐயோ, அடி என்னடி பாக்கி மாறே, என்னடி பாக்கி மாறே, என் கணவர் இருந்தார் என்ற செய்தி கேட்டு கட் பண்றா.
அது என்னடி பாக்கி மாறு என் கணவர் என்ற செய்தி கேட்டு
அடி உன்னித சேனையெல்லாம் நான் உத்தமியா தாங்காலத்து. ஐயனம் மெய்யவன் நினைத்ததெல்லாம் இந்த நடையவன் நினைத்ததெல்லாம் அது வீணாக போச்சு. ஐயோ, இந்த கண்ணியோ மனது வாடி, இந்த கண்ணியோ மனது வாடி கலங்கியே தவிக்கிறானே.
போச்சு ஐயோ
என்ன செய்யுவேன்? கட் பண்றா.
ஐயோ சாமி
இந்த தேனார் உலகத்தில் நானே படுந்துகிறா, இந்த தேனார் உலகத்தில் நானே படுந்துகிறா.
தேனா உலகத்தில் நானே படந்துயரும், ஐயா தேனா உலகத்தில் நானே படந்துயரும்.
நான் செய்வேன் என்ன செய்யுவேன்?
ஐயோ நான் என்ன செய்குவேன்? இந்த தேனா உலகத்தில் நானே படந்துயரும். ஐயா நான் என்ன செய்குவேன் செய்குவேன்?
இந்த பாவின பெண் பிறந்து பையகத்தில் அலைவீதியோ,
பாதியா பெண் பிறந்து
நான் பாவின பெண் பிறந்து பையகத்தில் அலைவீதியோ.
பாதியா பெண் பிறந்து வையகத்தில் நான்
ஐயா புத்திர தேவதை உத்தமி போட்டியே,
வந்து
உத்தமி போட்டியே, ஐயா உத்திர தேவதை.
ஐயோ நான் என்ன செய்குவேன்? ஒரு காலகட்டம்
மன்னவா சுவாமி கண்ணாளா, என்னுடைய வார்த்தையை கேளாம
ஆனால் மன்னவா கண்டாளா வார்த்தை
கூட்ட சொன்னாங்க.
சென்றீரே.
கேட்டிருந்தால்
நான் பேசும்போது பேசாத அம்மா, நீ பாடுற இடம் உண்டு அம்மா சாமி. அப்படி நான் கணவர் இருந்தா என்று என்னுடைய வார்த்தையை கேளாமல் என்னுடைய மூன்று பிள்ளை இறந்து விட்டார்கள், மூன்று சித்தப்பா இறந்து விட்டார்கள், மந்திரிகள் சென்றார்களே.
ஆ ஆ எழுந்துவிட்டார்கள். ஆ ஆ ஆ
ஐயோ ஆண்டவா, உனக்கு நான் ஆத்தோட வாழங்கட்டு எனக்கு வந்த ராஜ மன்னாரை அடிவாங்க நலுருக்கு. எனக்கு அடிவாங்க நலுருக்கு. எனக்கு வந்த ராஜ மன்னா அரியா பொண்ணு தாய் வாங்க, இந்த அரியா பொண்ணு தாய் வாங்க, அம்மணி கூட்டத்திற்கு சம்மதம்மா. எனக்கு குளத்தில வாழ நட்டு எனக்கு வந்த ராஜ மன்னார கொடிவாய நறுத்தி, எனக்கு கொடிவாய நறுத்தி இந்த குழந்தை பொண்ணு தாடி வங்கே கூட்டத்திற்கு சம்மதம்மா. எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு வந்த ராஜமன்னா நான் பார்வதியா பெத்த பொண்ணு. சுவாமி ஆண்டவா, நான் பார்வதியா பெத்த பொண்ணு, பாம்ப உருவெடுத்து உன் பாரடிய சுற்றிடுவேன். அது தேனுக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு வந்த ராஜமன்னா நான் தேவகியா பெத்த பொண்ணு, நான் தேவகியா பெத்த பொண்ணு, தேன உருவெடுத்து உன் தேரடிய சுற்றிடுவேன். நான் கண்ணுக்கு மையமிட்டு எனக்கு வந்த ராஜமன்னா நான் கடை தெருவு போனாலோ இந்த கடையில் உள்ள மக்கள் எல்லாம் கண்டுதான் பார்ப்பார்களா, என் குறையத்தான் கேட்பதா. நான் நெத்திக்கு பொட்டு விட்டு எனக்கு வந்த ராஜமன்னா நான் நெடுத்தெருவு போனாலோ, நான் நெடுத்தெருவு போனாலோ, இது வீதிக்கு வீதி எல்லோ அது பார்த்துதான் கேட்பதா. நான் நீளவாய விட்டு நான் வரையிட்டு எனக்கு வந்த ராஜம் மன்னா என்னோட தெரு போனாரோ அந்த நடுவில் ஜனங்கள் எல்லாம் நின்று மேதான் பார்ப்பார்களா, என் குறையத்தான் கேட்பார்களா?
முடிச்சுட்டே போ.
ஐயோ தெய்வமே, ஏறாத மஞ்சள் எழுந்து நடந்ததோ மாறாத குங்கு நடந்ததோ நான் வேண்டாம் என்று சொல்லியும் தேவரை பகைக்க வேண்டாம். உங்களை கொள்வதற்கு வன்னியனாகப்பட்டு ஒரு படையெடுத்து காமாட்சி வந்திருக்கிறார் சொன்னீங்களே, என் வார்த்தையை கேளாமல் சென்றீர்களே. எனக்கு வங்கி கடுதாசி எனக்கு வந்த ராஜம் மன்னா நான் வாங்கி வரி எழுதி, நான் வாங்கி வரி எழுதி என் வருத்தத்தை மேலெழுதி அதை வாங்கிதான் பார்ப்பார்களா சண்டா, என் வருத்தத்தை தீர்ப்பார்களா? எனக்கு மாங்கா திருமலவே எனக்கு வந்த ராஜம் மன்னா அது முப்புறா கைமலக இது முப்படி இல்லாங்க என்று அதை முன்தான் பார்ப்பார்களா, என் கொலையத்தான் கேட்பார்களா? எனக்கு புதன்கிழமை வருவாரா எனக்கு வந்த ராஜம் மன்னா எனக்கு பொண்ணு தீருவாரே,
அப்படியா? நீனு தான் சொன்னான்.
எனக்கு பொண்ணால காலு நட்டு பூவால பந்தல் போட்டு என் பூவிருக்கும் கிண்ணத்தில என் புண்ணியாரோ தின்ன மேலே அடியச்சோடி பண்டுகளா இளவாட தண்டுகளா என் ஓரவத்தி மாறுகளா ஒதுங்கி போய் நில்லுங்களே. எனக்கு பிஞ்சு புளிய மரம் எனக்கு வந்த ராஜமன்னா அது பிடிங்கட்ட ஆலமரம் எனக்கு பிஞ்சு இட போட்ட தாடி எனக்கு வந்த ராஜமன்னா பிரிய மரம் கொல்லடையே. எனக்கு கண்ணு புளிய மரம் எனக்கு வந்த ராஜமன்னா நான் கரிங்கட்டு அங்காளம் மரம் நான் கரிங்கட்டு அங்காளம் மரம் இது கழுட்டுல போட்ட தாலி கழுட்ட மரம் கொள்ளாளையே. தங்கச்சி. அம்மா.